தெலுங்கு பேசி நடிக்கிறார் KKS. பற்ற வைத்த நெருப்பு. என்ன நடக்கிறது திமுகவில்? திமுகவின் நீண்டகால விஸ்வாசி KSR எனப்படும் ksradhakrishnan இவர் தற்போது விருதுநகர் தொகுதியில் நடந்தது குறித்தும் அமைச்சர் செய்த செயல் குறித்தும் தெரிவித்திருக்கும் கருத்து தமிழக அரசியலில் அடுத்த பரபரப்பை உண்டாக்கியிருக்கிறது. ஹேஷ்டேக் தெலுங்கு பேசியே நடிக்கும் மந்திரி, ஹேஷ்டேக் சாத்தூர் kkssr Ramachandran என குறிப்பிட்டவர், மந்திரி சாத்தூர் kkssr Ramachandran என்னை திமுகவிலிருந்து ஒழித்து கட்டி விட்டதாக நினைத்து எப்போதும் சந்தோஷப்பட்டுக் கொள்கிறார். தொடர்ந்து நாயக்கர்கள் அரசியலை ஒழித்து வரும் தெலுங்கு பேசி நடிக்கும் kkssr Ramachandran இன்று விருதுநகரில் நாடாளுமன்ற தேர்தலில் நின்ற விஜயகாந்த் மகனை ஜெயிக்க விடாமல் இடையே புகுந்து அவர் பல கோளாறுகள் செய்ததாக சொல்லப்படுகிறது. இவர் என்னவோ விருதுநகர் தொகுதிக்கே தன்னை மகாராஜா என நினைத்துக் கொள்கிறார் போலும். mgr ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தபோதே இவரது லட்சணம் ஊர் அறிந்ததுதான். கூட்டுறவு நெசவாளர் சார்ந்த பல பிரச்சனைகள் மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தபோதும் ஏகப்பட்ட பிரச்சனை. இதை kalaignar முதல்வராக 1989 சட்டமன்றத்தில் kkssr Ramachandran குற்றம் சாட்டி பேசியதும் உண்டு. அதேபோல் 2006 திமுகவில் மக்கள் நலத்துறை அமைச்சராக இருந்தபோது ஏதோ மாற்று சிறுநீரக அறுவை சிகிச்சையின் போது ஏற்பட்ட தவறுக்கு பிரபல ரெட் மார்க்கெட் என்ற ஆங்கில புத்தகத்தில் இவரை குறிப்பிட்டு செய்தி வந்தபோது ஐநா மனித உரிமை கமிஷனில் இவர் மீது குற்றச்சாட்டை இது விஷயமாக சுமத்த இருந்தபோது இவருக்கு உதவி செய்திருக்கிறேன். அந்த நன்றி இவருக்கு என் மீது கிடையாது. அப்போது திமுக சார்பில் டெசோ மாநாடு பணிகளில் இருந்தேன். இந்த உண்மைகளெல்லாம் அமைச்சர் தங்கம் தென்னரசிற்கு நன்றாகவே தெரியும். இந்த kkssr Ramachandran என்னை ஒழித்துவிட்டதாக மகிழ்ச்சி வேறு அடைந்து கொள்கிறார். நாங்களும் பருத்தி விவசாயிதான். மூட்டை மூட்டையாக பருத்தி தாட்டுக்களை லாரிகளில் ஏற்றி குடோன்களுக்கு அனுப்பியவர்கள்தான். 1960 முதல் 70களில் ஜின்னிங் ஃபேக்டரி பார்த்தவர்கள்தான். யாரையும் எதையும் செய்யலாம் என்று நினைக்கும் kkssr Ramachandran, நீங்கள் முடிசூடா மன்னனாக கூட இருந்துவிட்டு போங்கள். எங்களை போன்று மற்றவர்களை சாதாரணமாக எடை போட்டு விடாமல் வாழ வேண்டும். குறிப்பாக எங்களையெல்லாம் ஈஸியாக எடை போட்டுவிட வேண்டாம். இவர் செய்வதெல்லாம் முதல்வர் ஸ்டாலினுக்கு தெரிவதில்லை அல்லது யாரும் எடுத்து சொல்வதும் இல்லை என்பதுதான் இன்றைய நிலைமை. இவர் முதல்வரை ஏமாற்றிக் கொண்டு திரிகிறார். யார் யாரையோ கவிழ்த்து போட்டுக் கொண்டு உண்மைகளை ஒழித்து கட்டிவிட்டு நடக்கும் இவரது ராஜாங்கம் எத்தனை நாள் நீடிக்கிறது என்று பார்க்கத்தான் வேண்டும். இவரையும் முதல்வர் ஸ்டாலின் நம்புகிறார் என குறிப்பிட்டு திமுகவில் தெலுங்கு சமுதாய மக்கள் இடையே நாயக்கர் மற்றும் நாயுடு சமுதாய மக்களை திட்டமிட்டு அமைச்சர் kkssr புறக்கணிப்பதாக புயலை உண்டாக்கியிருக்கிறார் KSR.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.